சூரியனை சுற்றி மார்ட்டின் சுற்றுப்பாதையின் ஆரம் புதனின் சுற்றுப்பாதையின் ஆரத்தை போல நான்கு மடங்கு ஆகும். அப்போ ஆர் மார்ட்டியன் ஈக்குவல் டு நான்கு மடங்கு எதை போல? புதனின் சுற்றுப்பாதை ஆரத்தை போல. அப்போ ஆர் மெர்க்குரி வந்து என்னது உங்களுக்கு ஒன் பை நாலு ஆர் மார்ட்டின் வந்துடும். சரியா? இப்போ மார்ட்டின் வருடம் என்பது அறுநூத்தி எண்பத்தி ஏழு பூமி நாட்கள் சொல்கிறாங்க. இது புதனின் ஒரு வருட காலம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு T square proportional to R cube அப்படிங்கிற கெப்லர் மூன்றாம் விதியை பயன்படுத்துகிறோம். அப்போ அதன் பிரகாரம் பார்க்கும்பொழுது இதே வந்து ரெண்டு பக்கம் ஸ்கொயர் எடுத்தோம்னா என்ன வரும்? ஆர் பத்து வீடு வந்துடும். இது இரண்டு உங்களுக்கு கோள்ங்கும்போது உங்களுக்கு that is என்னென்னா உங்களுக்கு மெர்க்குரி மார்சியன் அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு என்னென்னா T Mercury by T மார்க்குரினா டி மெர்க்குரி டி மார்சியனும் உங்களுக்கு வந்துடும். R Mercury by R Martian whole power three by two. ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ பிரதிட்டோம்னா இங்கே ஒன் பை ஃபோருங்கிற போது one by four whole power three by two one by four whole power three by டூனா கியூப் எடுத்து அதுக்கப்புறம் ரூட் ஸ்கொயர் எடுக்கணும். இப்போ கியூப் எடுத்தால் என்ன வரும்? ஒன் பை சிக்ஸ்டி ஃபோர் வரும். மிஞ்சி இருக்குது ஒன் ஃபோர் ஒன் பை two. அப்போது ஒன் ஃபோர் ஒன் பை டூனா ஒன்று தான். சிக்ஸ்டி ஃபோருக்கு ரூட் எடுத்தோன்னா ஸ்கொயர் எடுத்தோன்னா எட்டு பை எட்டு, ஒன்று பை எட்டு. அப்போ இது என்னது? டி மெர்க்குரி. டி மார்சியன் வந்துடும். இப்போ டி மார்சியன் ஒன் பை எயிட்னா டி மார்சியன் பை எயிட் வந்துடும். இது ஏற்கனவே சிக்ஸ் எயிட் செவன் கொடுத்துருக்காங்க பை எயிட். இதை எட்டால் டிவைட் பண்ணோன்னா உங்களுக்கு eighty five point eight seven five கிட்ட வருது. கிட்டத்தட்ட என்னென்னா உங்களுக்கு எயிட்டி சிக்ஸ் இங்கே கொடுத்துருக்கோம், எயிட்டி சிக்ஸ் கொடுக்கல. இவ்வளோ கொடுத்துருக்க ஆப்ஷன்லேயே என்னது நியர்லி ஈக்குவல்னு உங்களுக்கு எயிட்டி எயிட் எண்பத்தெட்டு பூமி நாட்கள் என்பது தான். ஆப்ஷன் ஒன்று தான் இங்கே கொடுத்துருக்க வழிகளிலே சரியானது. நன்றி.